CSI TA பயனாளிகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறேன். என்னை ஜீவனோடு பாதுகாத்த நல்ல தகப்பனுக்கு நன்றிகளை சொல்லுகிறேன். அன்பானவர்களே, என் உடல்நிலையில் அதிக அக்கறை செலுத்தின, எனக்கு உதவி செய்த ஒவ்வொரு திருச்சபை நண்பர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்னும் பரிபூரண விடுதலை அடையவில்லை. 7க்கும் மேற்பட்ட எம்ஆர்ஐ ஸ்கேனும் சிடி ஸ்கேனு இப்படி நிறைய ஸ்கேன்லாம் எடுத்து ரொம்ப இக்கட்டான நிலைமையில தான் இருந்தேன். பேச்சு சரியா இன்னும் கிளியர் ஆகலை இல்லையா? கடந்த நாட்களாக என்னுடைய பேச்சு குறைந்து விடும், இவன் திருச்சபை விரோதமாக பேசினான்னு சொல்லி நிறைய பேர் ஆயர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றதை நான் கேள்விப்படுறேன். இவன் பாருங்க, சபைக்கு விரோதமாக பேசினா, சபையுடைய காரியங்களுக்கு விரோதமாக பேசினா, அதனால தான் இவனுக்கு இந்த நிலைமைன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல சொன்னதாக கேள்விப்படுறேன். கண்டிப்பாக அதை நம்ப வேண்டாம். இந்த பொய் பிரச்சாரங்களை நீங்கள் நம்ப வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் ஆண்டவராகிய இயேசுவுடைய அனுமதி இல்லாமல் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. 10-20 நாட்களாக மருத்துவமனை சிகிச்சையிலும், மருத்துவமனையில் 15 நாட்களாக தீவிர சிகிச்சை பிரிவிலும் இருந்து நான் இந்த அளவுக்கு இந்த ஜீவனோடு வருவேன் என்று இருந்தால் அது ஆண்டவருடைய சித்தம்.
நீங்க நினைக்கலாம் எனக்கு எப்படி நடந்ததுன்னு. நான் இன்னைக்கு முகநூலில் அதை வந்து விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். ஜெபரூபன் ஜான்சன், பிராங்கில் பரிமல்ராஜ், யோபு, ஜேக்கப், இப்படி 15க்கும் மேற்பட்ட நபர்கள் என்னை தாக்கியதால் தான் இந்த நிலைமை வந்தது. இதற்கு ஆண்டவரை குறை சொல்லி வருகிற நபர்களுக்கு நீங்கள் செவி கொடுக்க வேண்டாம். இது ஆண்டவர் தான் அழிச்சாரு, ஆண்டவர் வந்து ஆண்டவர் வந்து தண்டிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாங்க. அதுக்கு நீங்கள் செவி கொடுக்க வேண்டாம். அப்படிலாம் கிடையாது. ஜெபரூபன் ஜான்சன், யோபு, பிராங்கில் பரிமல்ராஜ் இப்படி 10-15 பேருக்கு மேற்பட்ட என்ன சேர்ந்து அடித்ததுனால தான் ஒரு பக்கம் ஸ்ட்ரோக் வந்ததும் மூளைக்கு தலைக்கு போகிற மூளை வந்து நரம்பு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அந்த அடித்த அடினால. நான் இன்னைக்கு பேசுவோன்னு கூட தெரியல. ஆனால் இன்னைக்கு ஓரளவுக்கு ஆண்டவர் எனக்கு ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. அதனால நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இது வந்து ஆண்டவர் தண்டிச்சதுன்னு சொல்லி பொய் பிரச்சாரம் செய்வாங்க இல்லையா, அப்படி யாரும் நீங்கள் நம்ப வேண்டாம். இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ஜெபரூபன் ஜான்சனுடைய தாக்குதல்னால தான் எனக்கு இது நடந்தது. மருத்துவமனையில் கேட்குறாங்க, இது எப்படி இவருக்கு வேண்டி வரும் இந்த வயசுலன்னு சொல்லி. ஏன்னா பிபி இல்லை, சுகர் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, எல்லாமே சரியா இருக்குது, எல்லாமே நார்மலாக இருக்குது. அப்புறம் எப்படி இவருக்கு இந்த வயசுல சம்பவிச்சுன்னு சொல்லி டாக்டர்ஸே அவங்களே குழம்பி போனாங்க. அப்புறம் இந்த அடித்த சம்பவத்தை சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு சிகிச்சை கொடுத்தாங்க. அவங்க ஆவணங்களில் வந்து அடிபட்டதுனால இப்படி வந்துன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் கடவுளுக்கு தெரியும் இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி. நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்க. தெரிஞ்ச திருச்சபையில வந்து நாம கேள்வி கேட்கணும், தப்பு நடக்கிறோம்னா கேட்கிறோம். நம்ம யாரையும் நியாயம் தீர்க்க வரல. நாம நியாயம் தீர்க்க நம்ம நியாயாதிபதி அல்ல. தவறு செய்யாதீங்கன்னு சொல்லி கேட்கிறோம். ஒரு வேதத்துல சொல்லுது இல்லையா, எசேக்கியேல்ல 25 அதிகாரத்தில் ஆண்டவர் நிறைய காரியங்கள் சொல்லியிருக்காரு. அப்புறம் எசேக்கியேல்ல வந்து 17ஆம் அதிகாரத்திலிருந்து 22ஆம் அதிகாரம் படிச்சு பாருங்க. நம்ம கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடந்ததுன்னா நம்ம கேட்காம இருந்தா அது நம்ம தான் அதுக்கு அந்த கணக்கை நம்மகிட்ட கேட்பாரு ஆண்டவர். நீங்க நினைக்கலாம் நம்மகிட்ட எப்படி கேட்பாருன்னு சொல்லி கேட்கலாம். ஆனா ஒரு போதகர்களாக இருந்து எப்படிதான் நடக்கும்னு சொல்லி ஆயர்களுக்கு தெரியணும். பணம் சம்பாதிக்கிறதுக்காக திருச்சபை சட்டங்களை மீறி, வேதத்தை மீறி, வேதத்தை மறைச்சி இன்னைக்கு பொய் பிரச்சாரங்கள் செய்துட்டு வராங்க. ஜெபரூபன் ஜான்சன் செய்த ஊழலை மறைக்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்து தாக்கப்பட்டேன். தாக்கப்பட்டு பொய் வழக்குகள் என் மேலே போடப்பட்டு இன்னைக்கு வந்து பணபலத்தை வந்து சபையில் திருடின காணிக்கையை திருடி அந்த பணங்களை வந்து நீதிமன்றங்களுக்கும் காவல்துறைக்கும் வந்து விரயமாக்கிட்டு இருக்கிறாங்க. நாமெல்லாம் வந்து திருச்சபை மக்கள் தான் ஒன்றிணைஞ்சு இதெல்லாம் நடக்கக்கூடாது. அப்போ நாளைக்கு வந்து திருச்சபை இருக்காது, கடைசி காலங்களில் திருச்சபை இருக்காது, அப்படி ஒரு நிலைமைக்கு வந்துடும். அதனால பொய் பிரச்சாரம்னா யாரும் நம்ப வேண்டாம். ஜெயக்குமாருக்கு வந்தது வந்து ஆண்டவர் தண்டிச்சிட்டாரு, ஆண்டவர் தண்டிச்சதுனால தான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, பயமுறுத்திட்டு இருக்காங்க. எனக்கு நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜெபரூபன் ஜான்சன் அடிச்சதுனால தான் எனக்கு நடந்தது, என்னோட உடல்நிலை பாதிக்கப்பட்டது. ஆனால் உங்களை பயமுறுத்துறதுக்கு நிறைய எல்லாம் கேட்பாங்க. அதனால நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக இருங்க. சபைக்கு விரோதமாக நம்ம பேசலை, சபையுடைய காரியங்களுக்கு விரோதமாக பேசலை. ஊழியத்தை ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி நாமத்தை வைத்து வியாபாரம் செய்த வியாபாரிகளுக்காக தான் நம்ம பேசுகிறோம். எனவே உங்களை எல்லாரும் சந்திச்சதுல மிகவும் சந்தோஷம். ஜெயக்குமாருக்கு என்ன ஆயிட்டு எவ்வளோ ஆச்சுன்னுலாம் கேட்பீங்க. நான் நம்மளுடைய குரூப்லலாம் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு எழுத முடியாது, இந்த கை வந்து நல்லா வராது, இந்த கை.
இப்போதான் ஓரளவுக்கு போய் தூக்குறேன். இந்த கை நல்லா வராது, இந்த காலும் காது இந்த சைடு நல்லா வராது, சரி நடக்க முடியாது. எப்படி ஏந்தி ஏந்தி நடப்பேன். இன்னைக்கு பேசுறேன்னா இவ்வளவுதான் என்னால் பேச முடியும். அதனால தான் நான் உங்ககிட்ட என்ன பேசணும் பேசணும்னு என்னால் அடக்க முடியலை. நான் மக்கள் எங்களுடைய CSITA பயனாளிகள் நலச்சங்க மக்கள்கிட்ட பேசணும். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு உதவி செஞ்சீங்க. அதில் தான் உங்க மனித நேயம், கடவுள் கிருபை. நான் யாருன்னே தெரியாது, நான் யாருன்னே பார்க்காத நபர்கள், நண்பர்கள், சகோதரர்கள், கிறிஸ்துவுக்குள்ள ரட்சிக்கப்பட்ட சகோதரர்கள் எனக்கு உதவி செஞ்சவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவை போல வாழ வேண்டும், கிறிஸ்துவுடைய கிருபையை அவருக்குள்ள இருந்ததுனாலதான் இந்த பண உதவியெல்லாம் எனக்கு அனுப்புனாங்க. ஒவ்வொருத்தங்க 1000, 5000, 10,000 அப்படின்னு அனுப்புனதுல பெரிய சந்தோஷம். ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு வந்து குறைந்தது 1 லட்சம் ரூபாய்க்கு பக்கம் வரும் எங்களுடைய செலவு, மருத்துவ செலவு, ஸ்கேனு, MRI அப்படி நிறைய இருந்துச்சு. இதுக்கெல்லாம் எங்களுக்கு என்ன தேவைகள் இருந்துச்சோ கரெக்டாக அந்த பணம் மட்டும்தான் வந்துச்சு. அதை மீறி காசு ஒரு ரூபா கூட வரல. அப்போ யாருக்கிட்ட பேசி இந்த பணம் ஜெயக்குமாருக்கு அனுப்பணும்னு சொல்லி அவரோட உள்ளத்தை ஏவுனாரோ அவங்களுக்கெல்லாம் நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து எங்களுடைய குடும்ப பிரேயர்ல எங்களுக்காக, என்னன்னா நான் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தபோது PCR அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அந்த மக்கள் நீங்க கொடுத்த பணம் அந்த நேரத்துல எங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்துச்சு. ஆனா உங்களை எல்லாம் வாழ்நாள் மறக்கவே மாட்டேன். என்னுடைய எல்லா வாழ்க்கையில எங்களோட வாழ்க்கையில வந்து மறக்கவே மாட்டோம். எங்கள் குடும்பத்தினர், நானும் மனைவியும் என் மகனும் இதுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். இந்த வீடியோ ஏன் போடணும்னா, நிறைய பேர் பொய் பிரச்சாரம் பண்றாங்க. ஜெயக்குமார் ஏதோ சம்பாதிச்சுக்கிறான், ஏதோ மக்கள்கிட்ட எங்களெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் கிடையாது. எங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு அன்னைக்கு என்ன தேவைகள் இருக்குதோ அந்த தேவை அன்னைக்கு அந்த பணம் வரும். அதுதான் ஆண்டவர் எங்களை சந்திச்ச சந்திப்பு. இன்னைக்கு ஆஸ்பத்திரியில 6000 ரூபா கட்டணும், 12,000 ரூபா கட்டணும்னு சொன்னா அந்த பணம் நைட்டுக்குள்ள எனக்கு இங்கே இருந்து என்னோட யாராவது நம்ம சகோதரர்கள் எனக்கு அனுப்பியிருப்பாங்க, என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. அந்த பணம் அனுப்புனதெல்லாம் சொல்லி என்ன பண்ணோம், நம்ம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும். அப்புறம் ஒரு சில நண்பர்கள், நம்ம ஒரு சில சகோதரர்கள் நேரடியாக கொண்டு கொடுத்தாங்க. 10,000 கொடுத்தாங்க, 6,000 கொடுத்தாங்க, 5,000 கொடுத்தாங்க. அப்போ எனக்கு தெரியாது. நான் அப்போ நினைவு இல்லாமல் பேச முடியாமல் சூழ்நிலை இருந்தேன், ஐசியூ இருந்தேன். என் மனைவியிடத்தை வந்து என்னோட கரங்களில் கொடுத்துருக்குறாங்க, கையில் நிறைய கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதை வந்து தூரத்துலேருந்து வந்து வந்து நிறைய பேர் வந்துருந்தாங்க. ஸ்ரீலங்காலேருந்து எனக்கு பணம் அனுப்பியிருக்கிறாங்க. அப்புறம் கர்நாடகாலேருந்து நம்ம சகோதரர் அவர் அசோக் சகோதரர், அவர் பேர் சொன்னால் அவர் வந்து நன்மை செய்கிறத வெளியே காமிக்க மாட்டார். நான் கேள்விப்பட்டேன் அவரை பற்றி அப்படி. ஆனால் அவர் பேரெல்லாம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒவ்வொருத்தங்க பேரையும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் ஒவ்வொருத்தங்க பேரையும் சொல்லும்போது அந்த நன்மைகள் வந்து வீணா போயிடணும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நான் அன்னைக்கு இருந்த நிலைமையில ஒரு ரூபா கூட வசதி செலவு பண்ண ஆஸ்தியில் செலவு பண்ண காசு கிடையாது. ஆனால் அந்த நேரத்துலையும் ஒவ்வொரு தேவைகளுக்காக சமயம் எனக்கு அனுப்பி கொடுத்தீங்க. அதுதான் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாம் எனக்கு செஞ்ச உதவிக்காக உங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லுகிறேன். என்னுடைய பயணம் வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. முற்றுப்புள்ளி வைக்கணும்னா கடவுள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் ஜீவனை அவர் அனுமதியை எடுத்தால் மட்டும்தான் இதை முற்றுப்புள்ளி வைக்க முடியுமே தவிர, இந்த CSI திருச்சபையை மீட்டெடுக்க வேண்டும் போராட்டம், அந்த போர்க்களம் எனது உள்ளத்தில் ஊறிக்கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரும்போது டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு வாரம் ஆகுன்னு சொன்னாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் வந்து டாக்டர் பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு சகோதரர் நம்ம துரைசிங்க சகோதரர் வந்திருந்தாரு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மதுரையிலேருந்து எனக்கு வந்து அவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு. அப்புறம் ஸ்ரீநகர்லேருந்து வந்திருந்தாருங்க. அப்புறம் எந்த விதத்திலையும் வந்து யாரையும் பார்த்து நம்ம பயப்பட வேண்டியது, மனுஷனை பார்த்து பயப்பட வேண்டியது அவசியம் நமக்கு இல்லை. அதனால கடவுள் எனக்கு இந்த பாதிப்பிலிருந்து நேர்த்தியாக என்னை ஜீவனோட கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு. பேசக்கூடாது அப்படின்னு தான் டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஃபுல் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. மருத்துவ சிகிச்சையில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னைக்கு முதல் வருஷமாக 2015 2025 ஆண்டு புது வருஷம் பிறந்திருக்குது. இனிமேல் திருச்சபையில இருந்து நல்ல மாற்றங்கள் வரணும். திருச்சபையில் இருக்கிற மக்கள் கேள்விகள் கேட்கணும். திருச்சபையில திருட்டை குறைக்கணும், ஊழலை குறைக்கணும். இன்னைக்கு நேர்மையான ஒரு பிரசங்கம், நேர்மையான ஒரு ஊழியம், ஆண்டவருடைய ஊழியத்தை வியாபாரமா பார்க்காம, தொழிலா பார்க்காம, ஆண்டவர் எப்படி நன்மை செஞ்சு நடந்தாரோ அந்த ஆண்டவருடைய வைராக்கியத்தை ஏற்றுக்கொண்டு, வைராக்கியத்தை சுமந்து கொண்டு, அவருடைய சிலுவையின் பாடலை சுமந்து கொண்டு நாம பயணிக்கணும். அதனால யாருமே வந்து பயப்படாதீங்க. இன்னைக்கு ஜெயக்குமார் கிடப்பில் படுக்கையில படுத்துட்டான், சீரியஸ் ஆகிட்டான் அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணாங்க, சபைக்குள்ள ஒரு சலசலப்பு உருவாகி இருப்பாங்க. கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாது. இது எனக்கு பாதிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஜெபரூபன் ஜான்சன், பிராங்கில் பரிமல்ராஜ், யோபு, அப்புறம் ஜேக்கப்பு, இப்படி 15க்கும் மேற்பட்ட நபர்கள் என்ன அடிச்சதுனால தான் இந்த பாதிப்பு எனக்கு. அதாம எனக்கு ஏற்கனவே எனக்கு நோய் இருந்து, ஏற்கனவே எனக்கு சுகரோ ப்ரெஷரோ இல்லை வேற நோய்கள் இருந்து நான் பாதிக்கப்படலை. அதுக்காக நீங்கள் யாரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சி மனம் குழம்பிக்க வேண்டாம். ஏன் இன்னைக்கு வந்து இந்த வீடியோ பதிவு போடுறோன்னா, நீங்கள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், உண்மைகளை தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி தான் இன்னைக்கு வீடியோ பதிவு போடுறேன். இன்னைக்கு நிறைய சம்பவங்களை கேள்விப்படும் போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஒவ்வொரு சபைகள்லையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் நடக்கிற சம்பவங்களை கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ நான் போடுவேன். திருச்சபையில் வந்து மாற்ற வேண்டும். இதில் குறிப்பாக என்ன சொல்லணும்னா, திருச்சபையில் நடக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காக ஜெபிங்க, ஒவ்வொருடைய ஆயர்களுக்காக ஜெபிங்க, ஒவ்வொரு கமிட்டிகளுக்கு ஜெபிங்க, அவங்க ரட்சிக்கப்படணும் ஜெபிங்க, உண்மையை தெரிந்து கொள்ளப்படணும்னு ஜெபிங்க. நாளைக்கு அந்த ஜெப குறைவு தான் அன்னைக்கு நமக்கு ரொம்ப பின்தங்கி இருக்கிறது. இன்னைக்கு இன்னைக்கு நான் போன சபைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு இன்னைக்கு ஒரு சுவிசேஷம் சொன்னாங்க. என்னன்னா, இன்னைக்கு மற்ற மதத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து கடவுள் மேல வைராக்கியமா இருந்து 4 மணிக்கு போய் எப்படி சுத்தி வராங்க, எப்படி ஸ்நானம் பண்றாங்கிறத, எவ்வளவு வைராக்கியமா இருக்காங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஆனா நாம அப்படி இருக்காமா? நாம 4 மணிக்கு எந்திரிச்சு ஜெபிக்கிறோமா? நாம காலைல 5 மணிக்கு ஜெபிக்கிறோமா? நாம உபவாசிக்கிறோமா? இதெல்லாம் கேள்வி கேட்கும்போது அப்போ நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும், யோசிக்கணும். அப்போ நம்ம திருச்சபை மக்கள் என்ன பண்றோம், நிறைய காரியங்களை யோசிக்கணும், நல்லா நல்ல ஞானமா நடந்து கொள்ளணும். நம்மளுடைய ஆண்டவரை பற்றி கொண்டு நாடு நடக்குது, நாடு நடுவே நடக்கக்கூடாது. நாட்டில் நடக்கும்போது இந்த நாடு எதை நோக்கி பயணிக்கிறதுன்னு யோசிக்கணும். நாம எதை நோக்கி பயணிக்கிறோம், ஆண்டவரை சார்ந்து இருக்கிறோமா இல்லை மனுஷங்களை சார்ந்து இருக்கிறோமான்னு. தயவு செய்து மனுஷங்களை சார்ந்து யாரும் இருக்காதீங்க. ஏன்னா நான் மனுஷங்களை சார்ந்து இருக்காதனாலதான் இன்னைக்கு மருத்துவமனையில் இருக்கும் போதும் எனக்கு அநேக நண்பர்கள் உதவி செய்வீங்க. கர்நாடகாவிலிருந்து சகோதரர் நைட்டு 11 மணிக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணாரு, எங்களுக்கு 10 மணிக்கு எங்களுக்கு பணம் தேவை இருக்குது. அப்போது யார்ட்டையும் கேட்க முடியாது. ஆனால் 11:30 மணிக்கு ஃபோன் பண்ணி கர்நாடக சகோதரர் கூப்பிட்டு கேட்குறாங்க. அவங்க சகோதரி ஒரு சகோதரி கூப்பிட்டு கேட்குறாங்க. நானும் பார்த்தது இல்லை, பேசினது இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க, 10,000 அனுப்புகிறாங்க. அப்புறம் ஒவ்வொரு தேவைகளை ஒவ்வொருத்தரும் செய்கிறாங்க. இந்த பேர் பேரை நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கும் இந்த திருச்சபையில் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பாதிப்பு உண்டு பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்குது. ஆனாலும் எனக்கு உதவி செய்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எல்லாம் இன்னும் நிறைய காரியங்களுக்கு நிறைய உதவிகளை செய்யணும். நீங்க கொடுத்த பணத்துக்கு இரட்டித்தனையான அந்த ஆண்டவர் திருப்பி தருவாங்கன்னு நம்புறேன். ஜீவனுள்ள தேவனை நான் விசுவாசிக்கிறேன். இன்னும் திருச்சபையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து டெய்லி நான் என்ன பண்ணுவேன், நம்ம வீடியோ போடுவேன். எனக்காக ஜெபித்து கொள்ளுங்க, என்னுடைய சரீரத்துக்காக ஜெபித்து கொள்ளுங்க. அதிக நேரம் எனக்கு பேச முடியாது, இருந்தாலும் என்ன பண்ணுவேன், நான் பேசணும், என் மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற வைராக்கியத்தை தான் நான் இந்த வீடியோ பேசணுதும் இன்னைக்கு சேனலில் ஃபேஸ்புக்கில் வந்து பேசணும். நம்ம சேனல் இன்னைக்கு 7000 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நினைப்பீங்க அதில் எதுவும் கேட்போம் பணம் வருதானே அப்படின்னா எதுவும் வரல, அப்படி எதுவும் பணத்தை வைக்கிற மாதிரி அந்த விஷயத்தை செய்யலை. நிறைய வீடியோ போடாமல் இருந்தோம். இருந்தாலும் நம்மளை எதிர்பார்க்குறாங்க, சபையில் நடக்கிற விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தன் என்ன பண்ணாங்கன்னா பணத்தை வாங்கிக்கிட்டும் சபையில் அப்படி இப்படின்னு சொல்லி பெருமை பேசிட்டு அலைவாங்க. அந்த பெருமை நமக்கு வேண்டியதில்லை. சபையை சரியாக நடத்து, சபை மக்களை சரியாக நடத்து, அவங்களோட உரிமைகளை என்ன சொல்லு அவங்களுக்கு கொடு, அவங்களுக்கு எதிரான காரியங்களை செய்யாதீங்க. இதுதான் நம்ம கேட்குறோம். நம்ம பணமோ பொருளோ பொண்ணோ கேட்கறது இல்லை. அதனால நிறைய பேர் சொல்கிறாங்க, அது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ப வேண்டாம். நாம வந்து உண்மையா இருப்போம், கடவுளுக்கு உண்மையா உத்தமமா இருப்போம், அவ்வளவுதான். யாரையும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் நிற்பதும் நிர்மலமாகாமல் இருப்பதும் சுத்த கிருபை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய கிருபை. அதனால அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நம்ம திருச்சபையில நல்ல மாற்றத்தை ஆண்டவர் தரும்படியாக ஜெபிப்போம். ஆண்டவருக்காக எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க, என் குடும்பத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், மகனுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்னும் சபையில் இருக்கிற நல்ல ஆயர்களுக்காக ஜெபிங்க. இன்னும் நிறைய பேர் தவறுகள் நடக்கக்கூடாது, பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, பெண் பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க. அப்புறம் இந்த மாதிரி காரியங்கள் நடக்கக்கூடாது. ஆண்டவரையும் ஜெபிப்போம். மீண்டும் ஒரு உண்மை சமூகத்தை உங்களை நான் பார்க்குறேன். இனி அடிக்கடி நம்ம குரூப்பில் நான் பேசுவேன். நான் இவ்வளோ பேசலை, ஏன்னா பேசக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் பேசி நம்ம ஒரு காரியங்கள் நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன்.
நீங்கள் தயவு செய்து ஜெயக்குமாருக்கு வந்தது தண்டனைன்னு சொல்லி நம்புவாங்க, சொல்லுவாங்க. அது இப்படி சொல்கிறாங்கள நீங்கள் யாரும் நம்பவே வேண்டாம். ஏன் ஜெயக்குமார் இதை செய்கிறா, ஏன் இது இப்படி பண்ணிச்சு நடந்து சொல்லுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு நடந்த சம்பவம் ஜெபரூபன் ஜான்சனால நடந்தது, அவ்வளோதான். எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லாததும் ஜெபரூபன் ஜான்சன் தான் காரணம். என்னுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து, ஏதாவது பாதிப்பு உண்டாச்சுன்னா ஜெபரூபன் ஜான்சன் இதுக்கு முழு காரணமே. ஜெபரூபன் ஜான்சன், ஜெபரூபன் ஜான்சனுடைய மனைவி, அவனுடைய கூட இருக்கிற கூட்டாளிகள் பிராங்கில் பரிமல்ராஜ், யாக்கோபு, யோபு, ஜேக்கப்பு, நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த கூட்டங்களால தான் எனக்கு அச்சுறுத்தல். எனக்கு என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் அது. அது போக பிரின்ஸ் கால்வின்னு இப்படி தான் இருக்கிறாங்களே தவிர வேற யாரும் எனக்கு எந்த கெடுதலும் யாரும் இல்லை. நான் யாரையும் கெடுதல் நினைக்கவும் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து உங்களுடைய பயணம் இனிதாக இருக்கட்டும். மீண்டும் உங்களை இன்னொரு சுமை சம்பவத்தில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.